வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னதுன்னா, நம்ம வீட்டில் மதியம் தேங்காய் பால் சாதம், உருளைக்கிழங்கு குருமா. ஹெல்த்தியான தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதம் உடல் அடிக்கடி எடுக்கணுங்க. இதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், புல் உள்ளி, தக்காளி, மிளகாய், இஞ்சி, பூண்டு எடுத்து த கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டை, பெருஞ்சீரகம், அது தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். கசகசா அந்த இலை எல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ஒரு டவரால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கணுங்க. நெய் ஊற்றி அந்த பட்டை, பெருஞ்சீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு பேருக்கு அந்த பிரியாணி இலை எல்லாமே நம்ம போட்டுறணும். போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே அப்புறம் என்ன செய்யணும்னா, உள்ளி தக்காளி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கத வந்து அதை நல்லா அதில் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினோடனே அங்கே வதங்கிக்கிட்டே இருக்கும்போது இங்கே என்ன செய்யணும்னா, தேங்காவை எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்துருவேன். பால் புழிஞ்சு அதை அரிப்பில் வச்சு அரித்து எடுத்துருவேன். அந்த தேங்காய் பால் எடுத்தோடனே அந்த வெங்காயம் எல்லாம் வதங்கி வருமா, அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு பேருக்கு போட்டு அதையும் அரைச்சிட்டு அப்புறம் தனியாக கொஞ்சோண்டு தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பாலையும் ஊற்றிட்டு நம்ம தேங்காய் சீரகம்லாம் போட்டு பால் அரைச்சி வச்சிருந்த பால் இருக்குல்ல, அதையும் நம்ம ஊற்றிடணும். ஊற்றிட்டோம்னா அந்த தேங்காய் சாதம் கொதிக்கும். கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த பிரியாணி அரிசி வந்து கொஞ்சம் நம்ம நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் ஊற வச்சுருவேன். ஏன்னா சோ குழந்தைங்களுக்கு வந்து சோறு வந்து நல்லா குழைவா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரிசியாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் அரிசியை ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுருந்தோன்னே அது பால் கொதிச்சிருச்சா, பால் கொதித்தோடனே பா அந்த அரிசியும் போட்டு கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சோண்டு கல் உப்பு கல் உப்பு போட்டேன். கல் உப்பு போட்டோடனே அதுவும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே தேங்காய் பால் சாதம் வந்து கொஞ்சம் நிறையா வேணும். அதுக்கப்புறம் இங்கே உருளைக்கிழங்கு குருமாக்கு ரெடி பண்ணணுன்ட்டு வெங்காயம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, பட்டை, பெருஞ்சீரகம், சோம்பு, கொஞ்சம் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி. அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு கட் பண்ணி வச்சுருப்பேன். உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கத என்ன செய்கிறேன்னா, கொஞ்சம் ந நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல உள்ளி தக்காளி, அது எல்லாத்தையும் போட்டு பட்டை பெருஞ்சீரகத்தையும் போட்டுட்டு அந்த உள்ளியும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொஞ்சம், அதையும் போட்டு மல்லிப்பொடி வத்தப்பொடி ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் இருக்குல்ல, அதையும் எடுத்து போட்டுறணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கினோடனே அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கும். அரைச்சி வச்ச தேங்காவும் அதில் ஊற்றி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வத வதங்கிக்கிட்டே இருக்கும்போது உருளைக்கிழங்கு நல்லா நம்ம வந்து மசிச்சு எடுத்துடணும். க கட் பண்ணி கட் பண்ணி பொடுசு பொடுசாக நல்லா கூலாக வெந்ததுனால அதுவே மசிஞ்சிரும். இருந்தாலும் அதை நம்ம போடும்போது மீல் மேக்கரை வந்து என்ன செஞ்சேன், கொஞ்சோண்டு என்ன செஞ்சுருக்கேன், வெந்நீரில் கொதிக்க போட்டு ஊற போட்டு புழிஞ்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்து வச்சுருக்கேன். மீல் மேக்கரும் போட்டால் கொஞ்சம் குருமாக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மீல் மேக்கரு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குல்ல அதையும் ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா வற்ற விட்ருப்பேன். வற்ற விட்டோன்னே கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டு வேக விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விடணும். கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு உப்பும் எடுத்து போட்டுறணும். அந்த கிண்டிக்கிட்டு இருக்கும்போது அது ஏன்னா அப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் பிடிக்கும். அதனால தான் அப்போ அந்த காய்கறியோடய நம்ம உப்பு போட்டுருதோம். போட்டு அந்த பால் தேங்காய் பா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய் சரலாம் அரைச்சி வச்சு தண்ணி ஒரு கிளாஸ் போட்டு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். கொதிக்க விட்டோடனே கொஞ்சம் கொஞ்சம் கழித்து உப்பு உரப்பெல்லாம் காணுமான்னு லைட்டாக பா பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்தோடனே அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணும், நல்லா கொஞ்சம் வற்றணும். இங்கே தேங்காய் பால் சாதம் நல்லா கொதித்து இறங்குது. இப்போ தேங்காய் பால் சாதமும் வெந்துருச்சு, நல்லா ஒன்று போல் வெந்துட்டு அதில் மல்லி இலை ரெண்டு புதினா இலை நம்ம போட்டுக்கணும். குருணா.